வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம எல்லாரும் ஈஸியாக போய் பார்க்கக்கூடிய இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை கைப்பற்றுறதுக்காக ஒரு காலத்தில் நீ நான் ஏகப்பட்ட மன்னர்கள் போட்டி போட்டுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றளவில் 35 கிலோமீட்டர் தூரத்துக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய எதிரிகளையும் இங்கேருந்தே நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்றதுனால இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை கைப்பற்றுறதுக்கு ஏகப்பட்ட மன்னர்கள் போரிட்டு வந்திருக்கிறாங்க. வரலாறை திருப்பி பார்த்தோம் அப்படின்னா, முதலாம் நூற்றாண்டுலேருந்து 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை ஏகப்பட்ட பேர் கையில் மாறி மாறி வந்திருக்கு. கிபி முதலாம் நூற்றாண்டுல சோழ மன்னனான கரிகால சோழன் பாண்டிய அரசை கைப்பற்றி இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை கைப்பற்றுறாரு. பல்லவர்கள் 6ஆம் நூற்றாண்டுல தென்னிந்தியாவோட பெரும் பகுதிகளை கைப்பற்றுறாங்க. 9ஆம் நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் சோழர்களுடைய மாநிலத்தை மீட்டெடுக்கிற வரை திண்டுக்கல் பல்லவர்களோட ஆட்சியின் கீழே தான் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் 13ஆம் நூற்றாண்டுல பாண்டியர்கள் மறுபடியும் ஆட்சியை பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டிய மன்னர்கள் கீழே இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை இருந்திருக்கு. 14ஆம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டோடைய பாதி ராஜ்யங்கள் குறுகிய காலத்திலேயே டெல்லி சுல்தான் ஆட்சி கீழே வருது. 1335லேருந்து 1378 வரைக்குமான காலங்களில் மதுரை சுல்தானகம் இந்த பகுதியில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. 1378ஆம் ஆண்டுக்கு அப்புறமா முஸ்லிம் ஆட்சியாளர்கள் விஜயநகர இராணுவத்தால் தோற்கடிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவர்களால் அந்த பகுதி ஆட்சி செய்யப்படுது. 1559ல விஜயநகர பேரரசுகிட்ட இருந்து மதுரை நாயக்கர்கள்ட்ட இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை போகுது. 1563ல மன்னர் விஸ்வநாத நாயக்கர் மரணம் அடைகிறாரு. அதுக்கப்புறம் 1602ல முத்துகிருஷ்ண நாயக்கர் இந்த ராஜ்யத்துக்கு மன்னராகிறாரு. இவர் மன்னரானதுக்கு அப்புறம் 1605ல வலுவான மலைக்கோட்டையை கட்டுறாரு. இந்த கோட்டையோட அடிவாரத்துக்கு கீழே ஒரு கோட்டையும் கட்டுறாரு. முத்து வீரப்ப நாயக்கரும் திருமலை நாயக்கரும் முத்துகிருஷ்ண நாயக்கரை பின்தொடர்ந்து ஆட்சி செய்கிறாங்க. திருமலை நாயக்கருக்கு கீழே மதுரை நாயக்கர் ஆட்சி செஞ்ச அந்த காலத்துல மறுபடியும் திண்டுக்கல் வந்து முக்கியத்துவம் பெறுது. அதுக்கு பிறகு ராணி மங்கம்மாள் இந்த திண்டுக்கல் பகுதிகளை ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. 1742ல வெங்கடராயரோட தலைமையில மைசூர் ராணுவம் இந்த திண்டுக்கலை கைப்பற்றுது. இவரோட ஆட்சியில 18 பாளையங்களை சேர்த்து அந்த பாளையங்களுக்கு திண்டுக்கல்லை தலைநகரா அறிவிக்கிறாரு. இந்த பாளையங்கள் சுதந்திரமா இருக்கிறதுக்காக வெங்கடராயருக்கு வரி செலுத்த மறுக்கிறாங்க. 1748ல வெங்கடராயருக்கு பதிலாக வெங்கடப்பா இந்த பகுதியை வந்து ஆட்சி செய்கிறாரு. ஆளுநராக நியமிக்கப்பட்ட அந்த வெங்கடப்பாவும் வந்து தோல்வி அடைஞ்சிடறாரு. 1755ல மைசூர் மகாராஜா ஹைதர் அலியை திண்டுக்கலுக்கு அனுப்பி நிலைமையை சமாளிக்க சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹைதர் அலி மைசூரோடைய உண்மையான ஆட்சியாளராக மாறுறாரு.
1783ல பிரித்தானிய படை கேப்டன் தலைமையில் ரொம்ப காலமாக திண்டுக்கல் மேலே படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. 1784ஆம் ஆண்டுக்கு அப்புறம் மைசூர் மாகாணத்திற்கும் பிரிட்டிஷ் இராணுவத்துக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. திண்டுக்கல் மைசூர் மாகாணத்தால் மீட்டெடுக்கப்படுது. 1788ல ஹைதர் அலியோடைய மகன் திப்பு சுல்தான் திண்டுக்கல் மன்னராக முடிசூட்டுறாரு. 1790ல பிரிட்டிஷ் ராணுவம் திண்டுக்கல் மேல படையெடுத்து போய் திண்டுக்கல் கோட்டை மேல கட்டுப்பாட்டை பெறுறாங்க. 1792ல திப்பு கோட்டையோட சேர்த்து திண்டுக்கல்லையும் ஆங்கிலேயருக்கு கொடுக்குறாரு. 1798ல இருந்து 1859 வரைக்கும் பிரிட்டிஷ் ராணுவம் திண்டுக்கல் கோட்டையில தான் தங்கி இருந்திருக்கு. 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு இந்தியா சுதந்திரம் அடைகிற வரைக்கும் திண்டுக்கல் ஆங்கிலேயரோட ஆட்சிக்கு கீழே தான் இருந்திருக்கு. இவ்வளவு போர்களையும் தாண்டி இன்னும் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை தன்னுடைய வரலாற்றை கம்பீரமாக எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கு நமக்கு. 19 நூற்றாண்டுகளாக எல்லாரும் போட்டி போட்டு போரிட்ட திண்டுக்கல் மலைக்கோட்டையை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்தோம். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.